கோவை கவுண்டன்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று பிற்பகல் ஒரு மணி நேரத்தில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் பூட்டை உடைத்து நகைப்பணம் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் கவுண்டன்பாளையத்தில் அரசு அலுவலர்கள் வாடகைக்கு குடியிருப்போர் குடியிருப்புகள் உள்ளன. வீட்டு வசதி வாரியத்தால் அரசு ஊழியர்களுக்காக கட்டப்பட்டது. இது எட்டு பிளாக்குகளில் தலா பதினான்கு மாடிகளுடன் மொத்தம் ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு வீடுகளை கொண்டு உள்ளது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் சுமார் ஒரு மணி வரை சி த்ரீ பிளாக்கில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் அடுத்தடுத்து பூட்டுகள் உடைக்கப்பட்டு திருடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கவுண்டன்பாளையம் காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சென்று விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து வந்தனர். இந்த நிலையில் கொள்ளையில் ஈடுபட்டுவிட்டு தலைமறைவாக இருந்த வடமாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேர் குனியமுத்தூர் அடுத்த சுகுணாபுரம் அருகே வீடு ஒன்றில் பதுங்கி கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் அடிப்படையில் சுகுணாபுரத்திற்கு சென்ற போலீசார் மூவரையும் சுற்றி வளைத்து காலில் சுட்டு பிடித்தனர். மூவரும் தற்போது கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கொள்ளையில் ஈடுபட்ட நபர்கள் கண்டறியப்பட்டதாக தெரிவித்த போலீசார் தப்பியோட முயன்றபோது துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாக தெரிவித்தனர்.